எப்போ நான் இதுக்கு மேலே நிழலுக்கு ஏதாவது போடுறது வழக்கம். இது மூடை விட்டு ஒரு அடி தூரத்துக்கு சுற்றி போடுங்க. ரெண்டு கைக்கு நாலு பிடி சாணி போடுங்க. கொஞ்சமாக பூச்சி மருந்து எடுத்து லைட்டாக ஒவ்வொரு பரல் இப்படி மூடை சுற்றி போடுங்க. இப்போ வந்து நிறைய அடி அகலப்படுத்தி தோண்டணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு செவ்வாழையில், அதாவது வாழை ஒன்றுக்கு இருபத்தஞ்சு கிலோக்கு அதிகமான குலை வெட்டக்கூடிய உரம் வைக்கக்கூடிய ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது செவ்வாழைக்கு முத உரம் வைக்கக்கூடிய முறையை சொல்ல போகிறேன். சின்ன வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது போல் இருபத்தஞ்சு கிலோ அதிகமான வாழை குலைகளை வெட்டலாம். முதல்ல தான் வாழைக்கன்று நடக்கூடிய வீடியோ போட்டிருந்தேன். கண்டிப்பாக நான் நடவு முறை டிஸ்டன்ஸ் எல்லாம் அதில் சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க அந்த அந்த வீடியோவையும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வாழை வளர்ந்துருச்சு. பருவத்தை பாருங்கள். முதல் உரம் வைக்க போகிறேன். அதாவது இது நாலாவது இலை வந்துருச்சு. நாலாவது இலையும் பெருசு பெருசாக வரக்கூடாது. ஒரு மூணு இலை வரக்கூடிய டைமில் உரம் வைங்க. ஏன்னா மூடு தோன்றதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இதுக்கு மேலே பெருசாக வளர விடாதீங்க. ரெண்டரை அடி அகலத்துக்கு எடுத்து ரெண்டு அடி ஆழத்துக்கு குழி எடுத்தாட்டேன். இப்போ வந்து நிறைய அடி அகலப்படுத்தி தோண்டணும். பயங்கர சேராக இருக்கு பாருங்க, மண் பயங்கரமான மழை. பாருங்க, இப்போ ஒரு அரை முக்கால் அடி விரிவுபடுத்தி மூடு தோண்டி இருக்கலாம். நீங்களே பாருங்க, ஒரு நாலு அடிக்கு மேலே சுற்றளவு ஆயிடுச்சு. முதல்ல நடும நம்ம ஸ்கொயராக நட்டோம், இப்போ ரவுண்ட் ஆயிடுச்சு பாருங்க. மூட்டில் நிற்கக்கூடிய புல்லுகளெல்லாம் மெல்ல எடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூட்டு பகுதியிலேருந்து ரெண்டு இன்ச்சு சரிவா ரெண்டு இன்ச்சு ஆழமாக தோண்டி இருக்கணும். இந்த மாதிரி தோண்டுங்க பாருங்க. கொஞ்சமாக பூச்சி மருந்து எடுத்து லைட்டாக ஒவ்வொரு பரல் இப்படி மூடை சுற்றி போடுங்க. மூட்டுலேயும் ரெண்டு பரல் விழட்டும். அதுக்கு மேலே பாருங்க, ரெண்டு கைக்கு நாலு இப்படி சாணி போடுங்க. சாணி பாதி அளவு தான் காய போட்டிருக்கிறேன். ரெண்டாவது மூணாவது வாரத்துக்கெல்லாம் பச்சை சாணி அப்படியே போடலாம், பிரச்சனை கிடையாது. ஓகே, ரசாயன உரம் பாக்டம்பாஸ் பொட்டாஸ் எடுத்துருக்கிறேன். இது மூடை விட்டு ஒரு அடி தூரத்துக்கு சுற்றி போடுங்க.
ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு போடலாம். அதுக்கு மேலே பாருங்க, எப்போ நான் இதுக்கு மேலே நிழலுக்கு ஏதாவது போடுறது வழக்கம். நாங்கள் குலை போடுறோம் இப்போ. அதுக்காக நான் மரத்துலேருந்து விடக்கூடிய கருகின இலைகளை சேகரித்து வச்சிருக்கிறேன். அதெல்லாம் அப்படியே சேர்ந்து கிடந்து அழுகிற அழுகி இருக்கு பாருங்க. நல்லா உரமாக இருக்கு. உரம் ஆகலை, நல்லா பாகத்துக்கு இருக்கு. அதை போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது தழைகள் மேலே போடுங்க. எதுவும் கிடைக்கலன்னா கொஞ்சம் வைக்கோலாவது வாங்கி போடுங்க. அது உரமாகும், நிழலாக இருக்கும். இனி இதுக்கு மேலே மண் போடணும். மண் போடுறது ரொம்ப முக்கியம். நம்ம செவ்வாழையை பொறுத்த வரைக்கும் இதுலேருந்தே ஒவ்வொரு கன்று ஆண்டுதோறும் விட்டு மூணு கொலை நாலு கொலை வரை வெட் கொலை வரை வெட்டுவோம். அதனால நம்ம அதிகம் மண் போட்டாச்சுன்னா மூட்டு பகுதி மேலே வந்துடும், உரம் வைக்கிற சிரமம் ஆயிரும். அதனால லைட்டாக ஒரு ரெண்டு மூணு மண்வெட்டி மண் எடுத்து இந்த மாதிரி போடுங்க. அப்புறம் தண்ணி ஊற்றும்போது மண் இது சரி மூடு தெரிஞ்சாச்சுன்னா அந்த மூட்டு பகுதி அப்புறமா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உரம் போடுற அன்னைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன். மறுநாளைக்கு தண்ணி ஊற்றுறேன் பாருங்க. தண்ணி எடுத்து மெதுவாக அப்படியே சுற்றி ஊற்றுங்க. இந்த போட்ட உரமும் இந்த இலைகளும் எதுவுமே விலகக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பின்பற்றக்கூடிய முறை. நாங்கள் வந்து தண்ணி ஓடையிலேருந்து கோரி தான் ஊற்றுவோம் அந்த முறை. அன்பு சொந்தங்களே, நான் செவ்வாழை நட்டு செவ்வாழையில் எப்படி அதிக லாபம் ஈட்டுறேன் என்கிறத சொல்கிற சொல்லக்கூடிய வகையில் செவ்வாழைக்கு முத உரம் போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பாருங்கள். அதாவது செவ்வாழைக்கு ஒவ்வொரு முறையும் என்னென்ன உரம் போடுறேன், அதாவது சாணி எவ்வளோ போடுறேன், அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம். அதுதான் ரெண்டு மூணாவது நாலாவது உரம் வைக்கிறதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்டான உரம். அதெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். ஓகே அன்பு சொந்தங்களே, அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Bye bye.